அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஜவ்வரிசி பாயசம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இதை வந்து நம்ம சர்க்கரை வச்சும் செய்யலாம், வெல்லம் வச்சும் செய்யலாம். நான் இந்த வீடியோவில் சர்க்கரை வச்சு காட்டுறேன், இன்னொரு வீடியோவில் வெல்லம் வச்சு எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஜவ்வரிசி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு நல்ல சத்தான ஒரு உணவு. இந்த ஜவ்வரிசியை நான் வந்துட்டு ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து முக்கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன் நூறு கிராம் ஜவ்வரிசிக்கு. உங்களுக்கு இன்னும் இனிப்பாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நெய், முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காயை வந்து பொடி செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் கொஞ்சோண்டு குங்குமப்பூ எடுத்திருக்கேன். குங்குமப்பூ வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். மேலும் நான் வந்துட்டு பாலை வந்து காய்ச்சி வச்சு வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். நான் இப்போ ஜவ்வரிசியை வந்து ரெண்டு கப் தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா இதோட கொதிச்சு நல்லா திக்காக ஆகணும். அது நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம அதோட சைஸ் கொஞ்சம் லைட்டாக பெருசாகும். மேலும் அது வந்து நல்லா கண்ணாடி போல் நம்மளுக்கு தெ தெரியும். அந்த பதம் வரைக்கும் நாம் இதை வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இதை அப்பப்போ கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா சில சமயம் நம்மளுக்கு வந்து அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியோட ஜவ்வரிசி நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இதோட பாலை சேர்த்துடலாம். இப்போ நான் இதோட பாலை சேர்த்துட்டேன். இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ள இது லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறம் நாம் வந்து சர்க்கரையை சேர்த்துடலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு வாணலியில் வந்து எண்ணெய் நெய் ஊற்றி இந்த முந்திரி பருப்பை நாம் வறுத்து எடுத்துடலாம். திராட்சை வந்து சீக்கிரமே பொரிஞ்சிரும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை வறுத்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு கூட நாம் வந்து திராட்சையை இதோட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த நெய்யில் நான் முந்திரி பருப்பு சேர்த்துடுறேன். நல்லா வறுத்துருவோம். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து சர்க்கரையை இதோட சேர்த்துடலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும், அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். இப்போ முந்திரி பருப்பு ரோஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் அடுப்பை நிறு இப்போ முந்திரி பருப்பு வறுத்தோன்னே நான் வந்து திராட்சையை இதோட சேர்த்துட்றேன். சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதோட நாம் அந்த குங்குமப்பூவையும் ஏலக்காயும் சேர்த்து கூடவே நான் வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையும் இதோட நான் இப்போ சேர்த்துட்டேன்.
ஏலக்காயும் முந்திரியும் சேர்த்ததுக்கப்புறம் இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நாம் அடுப்பை நிறுத்திடலாம் இந்த ஸ்டேஜில். ரொம்பவுமே சுவையான ஜவ்வரிசி பாயசம் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.